விசாரணை உறுதியானா Vijay அவரையும் கைது செய்ய தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாம புஸ்ஸி ஆனந்த் அவரை இப்ப தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்களாம். வாங்க நடந்தது என்னங்கிறத பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கரூர்ல பிரச்சாரம் மேற்கொண்டாரு. இதுல அதிகமான மக்கள் வந்தாங்க. தள்ளுமுள்ளு ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இத குறித்து நிறைய செய்திகள் வெளியாச்சு. அது எல்லாமே வதந்தி, எல்லா தப்பும் தவெக மேலதான் இருக்கு, அவங்க தான் இதை வந்து சரியா கவனிக்காம விட்டுட்டாங்க. அதுவும் இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு யாரையும் கண்டுக்காம எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்படும் போது எங்க போனாங்கன்னே தெரியல, அத்தனை தாவேக்காவினரும் மறைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட வந்து நீதிமன்றத்துல எல்லாம் கூட பேசியிருந்தாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவரை வந்து கைது செய்ய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுல அவரை தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. அவர் எங்கன்னே தெரியல. சொல்ல போனா அவரோட செல்போன் பயன்பாடு, நெருங்கிய உறவினர்கள்னு எல்லார்கிட்டையும் விசாரணை போயிட்டு இருக்கு. அவர் எங்க இருக்காருன்னு தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. அவர் கிடைச்ச உடனே கைது பண்ண இருக்காங்களாம். ஈரோடுல அவர் இருக்காருன்னு தெரிஞ்சதும் ஈரோடு விரைஞ்சிருக்காங்களாம் போலீசாரும். உடனடியா அவர் கைது செய்ய இப்ப வந்து 4 தனிப்படைகள் அமைத்து தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு தகவல் வெளியாகி இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் அவர் மட்டும் கிடையாது, குற்றம் நிரூபிக்கப்பட்டா கண்டிப்பா காரணம் வந்து Vijay அவரா இருந்தாலும் அவரையும் கைது செய்ய தயங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இப்ப வந்து ஆளுங்கட்சியிலிருந்து ஒரு சிலர் பேட்டி கொடுக்கும் போது சொல்லியிருந்தாங்க. கரூர் கூட்ட நெரிசல்ல முக்கியமான காரணம் வந்து தவெக மேலதான் இருக்கு. அவங்க தான் இந்த நிகழ்ச்சியை, அதாவது இந்த கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்ணாங்கன்னா அவங்க தான் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்காம எல்லா தப்பையும் ஆளுங்கட்சி செஞ்சாங்க, காவல்துறையினர் செஞ்சாங்கன்னு எப்படி சொல்லலாம்? அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க மயங்கி விழுந்து உயிருக்கு போராடும் போது ஒவ்வொருத்தரும் சத்தமிட்டு சொல்றாங்க, இங்க வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, நிலைமை மோசமாயிருச்சுன்னு ஒவ்வொருத்தரும் கத்துறாங்க. அது கூட புரியாம இவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்திருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் பார்த்திருந்தா, அவங்களுக்கு சரியான உதவிகளை செஞ்சிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் தவெக தான் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் நேற்று கோபத்தோட ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாலுமே அடுத்தடுத்து விசாரணைகள் தீவிரமாயிட்டு இருக்கு. அதுல புஸ்ஸி ஆனந்த் அவரை வந்து கைது பண்ணி அவர்கிட்டையும் விசாரணை நடத்த இருக்காங்கன்னு தகவல் வெளியாகி இருக்கு. அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த நிலையில Vijay அவரு எல்லாரும் பொறுமையா இருங்க, யாரும் எந்த கோபத்தோடையும் இருக்காதீங்க, கொஞ்ச நாள் இதையும் நம்ம கடந்து வருவோம், நாம எதிர்பாராத ஒரு சிக்கல்ல சிக்கி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் WhatsApp வழியா தொண்டர்கள் கிட்ட பேசினதா கூட தகவல்கள் எல்லாம் வெளியாச்சு. எது எப்படியோ தவெக வந்து எவ்வளவு தூரம் அரசியல்ல களமிறங்கி நிறைய முயற்சிகள் பண்ணாலும் இது அவங்களுக்கு மிகப்பெரிய சறுக்கலாகவே பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க.